திருச்செந்தூர் அருகே குலசேகரப்பட்டினம் பகுதியில் விண்வெளி பூங்கா அமைப்பதற்கு நிலம் எடுப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட முயன்ற 200க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பவானியிடம் கேட்கலாம். பவானி, விவரங்களை பதிவு பண்ணுங்க. பவானி,
கண்டிப்பாக, அதாவது திருச்செந்தூர் அருகே இருக்கக்கூடிய குலசேகரப்பட்டினம் பகுதியில விண்வெளி பூங்கா அமைக்க நிலம் எடுப்பதற்கான எதிர்ப்பு தெரிவித்து உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதாவது ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டா ராக்கெட் ஏவுதளத்தை தொடர்ந்து தமிழகத்தில் தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினத்துல இரண்டாவது ராக்கெட் ஏவுதளம் அமைக்கப்படுகின்றது. இதற்கான குலசேகரப்பட்டினம் சுற்றுவட்டார பகுதியில கடலோரத்தில் அரைவட்ட வடிவில் 2376 ஏக்கர் நிலம் கையகப்படுத்தப்பட்டு 950 கோடி செலவில் அதற்கான பணிகள் நடைபெற்று வருகின்றது. இந்த நிலையில் தமிழ்நாடு தொழில் வளர்ச்சிக் கழகம் குலசேகரப்பட்டினத்தில் விண்வெளி பூங்கா அமைப்பதற்கு இஸ்ரோவின் இன்ஸ்பேஸ் நிறுவனத்துடன் பரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திடப்பட்டுள்ளது. குலசேகரப்பட்டினத்தில் 1500 ஏக்கர் பரப்பளவில் விண்வெளி ஆய்வு மையத்திற்கு அருகில் விண்வெளி தொழிற்சாலை உந்துசக்தி பூங்கா அமைக்க இருக்கின்றது. இதற்காக விண்வெளி பூங்கா அமைப்பதற்கான நிலம் கையகப்படுத்தப்பட்டு வருவதாக டிட்கோ நிறுவனம் தெரிவித்திருக்கின்றது. இந்த நிலையில திருச்செந்தூர் அருகே இருக்கக்கூடிய குலசேகரப்பட்டினம் பகுதியில தமிழக அரசின் தொழில் முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறை சார்பில் விண்வெளி பூங்கா அமைப்பதற்காக சுமார் 1000 ஏக்கர் விவசாயம் மற்றும் கிராம பகுதி இடங்களை கையகப்படுத்துவது குறித்து கடந்த 20ஆம் தேதி நாளிதழிலிருந்து வெளியானது. இந்த நிலையில இந்த விண்வெளி பூங்கா அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து குலசேகரப்பட்டினம் பகுதியில் உள்ள ஆதியாங்குறிச்சி, வெங்கட்ராமராஜபுரம், மாதவன்குறிச்சி பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள், வியாபாரிகள் மற்றும் அரசியல் கட்சியினர் என 200க்கும் மேற்பட்டோர் இன்று உடன்குடி மெயின் பஜார்ல வந்து உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட முயன்றனர். உண்ணாவிரத போராட்டத்திற்கு அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில தடையை மீறி உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட முயன்ற கிராம மக்களை போலீசார் கைது செய்து தற்போது தனியார் மண்டபத்தில் அடைக்கப்பட்டிருக்கின்றனர். இந்த சம்பவம் வந்து உடன்குடி பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது.
விவரங்களுக்கு நன்றி பவானி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.